நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணா வாழ்க்கை எப்படிண்ணே போகுது அப்படின்னு. அதை ஏமா கேட்குற, வாழை இலையில் ஊற்றுன ரசம் மாதிரி எந்த பக்கம் போகுதுன்னே தெரியாமல் அது பாட்டிக்கு போகுது அப்படின்னார். வாழ்க்கையை குறித்து அவர் ஒரு பார்வை வச்சிருக்கிறார். இன்னொரு நண்பன் ஒருத்தர்கிட்ட கேட்க, ஏ வாழ்க்கை எப்பட்றா ஓடுது அப்படின்னு. அதை ஏன் கேட்குற, இப்போ பைக்லாம் பெட்ரோலில் ஓடுது, கார்லாம் டீசலில் ஓடுது, டிவிலாம் கரண்ட்டில் ஓடுது, நம்ம வாழ்க்கையே கடனில் ஓடுது அப்படின்னா அவன் வாழ்க்கை அப்படி ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் வாழ்க்கை ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. ஆனால் ஒரு கல்லூரி மாணவி தான் சொன்னா, மேடம் இவ்வளவு கிரிட்டிக்கலெல்லாம் வாழ்க்கையை போட்டு படுத்தாதீங்க, ரொம்ப ஈஸி. வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா சொல்லுமா தெரிஞ்சுக்கிறேன்னு. வாழ்க்கைன்னா ஒன்றும் கிடையாது மேடம். பிரம்மா ஒரு போஸ்ட் போடுவார், விஷ்ணு அதை லைக் பண்ணுவார், சிவன் அதை டெலீட் பண்ணிடுவார். இப்படிதான் வாழ்க்கை. அவங்க ஒரு ஸ்டேட்டஸ் லெவலில் முடிச்சிட்டாங்க. அடுத்த தலைமுறை எவ்வளவு யோசிக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம சிந்திச்சிருக்கவே மாட்டோம். அதுவும் இந்த மீம்ஸ்னு ஒன்று வந்திருக்குது, அப்பா ஆச்சரியமாக இருக்குது. அடுத்த தலைமுறையை நம்ம கழுவி கழுவி ஊற்றுறோம். ஆனால் அவங்க எல்லாத்தையும் எளிமையாக்குகிற அந்த அழகு இருக்கு இல்லையா? சமீபத்தில் இந்த தேசிய புடவைகள் தினம்னு ஒன்று வந்தது. அதுக்கு எனக்கு ஒரு மீம்ஸ் வந்திருந்தது. என்னென்னா, பார்வதியும் பரமசிவனும் ஜவுளி கடைக்கு வர்றாங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. இந்த அம்மா சேலை எடுக்க உள்ளே போயிட்டாங்க. சிவன் வெளியில் இந்த இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஃபோட்டோ போட்டுட்டு கீழே போட்டிருக்காங்க அந்த பையங்க, சிவனே ஆனாலும் மனைவி புடவை எடுக்க சென்றால் சிவனேன்னு தான் உட்காந்துருக்கணும். அட பாவிகளா, அந்த மதுரையில் 64 திருவிளையாடல் பண்ணியிருக்கிறார். அவரை வச்சு இவங்க ஒரு விளையாடல் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இப்போ எவ்வளோ சிந்திக்கிறாங்க. இந்த சிந்தனை, இந்த கற்பனை எல்லாம் இந்த தமிழுக்கும் நம்முடைய சமூகத்துக்கும் பயன்பட்டால் எவ்வளவு உயரத்தில் நாமெல்லாம் போவோம். ஆச்சரியமாக இருக்குது இவங்களுடைய அறிவை பார்க்கும்போது. வாழ்க்கையை வந்து அப்படி எப்படி பார்க்குறாங்க. எங்கள் பட்டிமன்றத்தில் ரொம்ப ஈஸியாக சொல்லுவாங்க வாழ்க்கையை பற்றி. காலையில் நீங்கள் கண்ணு முழிச்சா காஃபி, முழிக்கலைன்னா பால், அவ்வளோதான் வாழ்க்கை. இவ்வளவு சின்னதாக வேறு யாருமே சொல்ல முடியாது. ஊட்டப்படுகிற பாலுக்கும் ஊற்றப்படுகிற பாலுக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை இவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சாச்சு. நேற்று வாட்ஸ்அப்பில் எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தி அனுப்பியிருந்தா, வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது, 8 8 கேள்வி தான் வாழ்க்கை. 8 கேள்விகள், 8 8ஆக பிரிச்சுக்கிறது வாழ்க்கை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 8 கேள்விக்குள்ளே வாழ்க்கை முடியுதா எப்படி அப்படின்னு பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இருக்குது. என்ன குழந்தை, எந்த ஸ்கூலு, என்ன வேலை, எவ்வளவு சம்பளம், எப்போ கல்யாணம், எத்தனை குழந்தைங்க, உடம்புக்கு என்ன, செத்துட்டாரா, அவ்வளோதான். எப்போ எடுப்பாங்க? 9 கேள்வி. எப்போ எடுப்பீங்க? இவ்வளோதான். இவ்வளவு சின்ன ஒரு வாழ்க்கைக்குள்ள நாம் ஏன் இவ்வளவு சிரமப்படுத்தி இதை ஒரு முறுக்கு புழிஞ்ச மாதிரி, இடியாப்ப புழிஞ்ச மாதிரி ஏன் இவ்வளவு கிரிட்டிக்கலாக ஆக்கி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறதா இல்லை வருத்தமாக இருக்கிறதா அப்படிங்கிறத நாம் பார்த்துடலாம். நாம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம எல்லாரும் சொல்லுவோம், நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நானா இது வாழ்க்கையா?
வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்வது உண்மையிலேயே வாழ்க்கையா? நாம் பிழைத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படி ஒரு புழு வாழுதோ, எப்படி ஒரு காக்கை குருவி பிழைத்து கொண்டிருக்கிறதோ, எப்படி ஒரு நாய் நரி பிழைத்து கொண்டிருக்கிறதோ, அதுவும் சாப்பிடுது, அதுவும் தனக்கான வாழ்க்கையை தேடிக்குது, அதுவும் ஒரு இணையோடு இருக்குது, அது ஒரு இனவிருத்தி செய்கிறது, அதுவும் ஒன்று ஒன்று அடித்து நான் தான் ஜெயிச்சேன்னு மார்த்தட்டி கொள்கிறது. இதுதான் நம்ம மனுஷனை செஞ்சிட்டு இருக்கிறான். அப்போ அந்த உயிரினங்களை தாண்டி எந்த விதத்தில் நாம் சிறப்பாக இருக்கிறோம் அப்படிங்கிறதை பார்த்துட்டோம்னா அந்த வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கை எந்த இடத்துல மாறுபடுகிறதுனா, அக வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அங்கே தான் நம்ம வரம் வாங்கி இருக்கிறோமா இல்லை சாபமாக மாற்றி இருக்கிறோமா அப்படிங்கிறது இருக்குது. அகம், நம்ம மனசுக்குள்ள நம்மை பற்றி ஒரு கற்பனை வைத்திருப்போம் இல்லையா, இந்த வாழ்க்கை குறித்து ஒரு எண்ணம், ஒரு லட்சியம், ஒரு இலக்கு வச்சிருப்போம் இல்லையா, அந்த மனம்தான் உண்மையான வாழ்க்கையை நிர்ணயம் செய்கிறது அப்படின்னு புரிஞ்சிட்டோம்னா அந்த வாழ்க்கை அழகானதாக இருக்கும். மனசு தான் வாழ்க்கை. எளிமையாக சொல்லணும்னா நம்முடைய மனசு தான் வாழ்க்கை. உங்கள் மனசு எந்த அளவுக்கு விசாலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை பெரியதாக இருக்கிறது. எந்த அளவுக்கு உங்கள் மனசு சுருங்கி கொண்டே போகிறதோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சுருங்கி கொண்டே போகிறது. அவ்வளோதான். மனசை நாம் எப்படி வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் வாழ்க்கை மாறுபடுகிறது என்பதுதான் இலக்கியம் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு மிகப்பெரிய பாடம். அதுக்கு தான் இலக்கியம், அதுக்கு தான் இதிகாசம், அதைத்தான் காப்பியம், கட்டுரை, நாவல், சிறுகதை, கவிதை எல்லாமே என்ன சொல்லிக் கொடுக்கிறது என்றால், இந்த வாழ்க்கையை உங்கள் மனம் எப்படி எடுத்துக்கொண்டிருக்கிறது, எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் இத்தனை இலக்கியங்கள் நம்மிடையே சொல்லப்பட்டு இருக்கிறது. நம்ம பொதுவாக மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்னங்க தேவை? ஒவ்வொருத்தங்களும் இருக்கிறோம். இப்போ என்ன செஞ்சால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க? இல்லை என்ன கிடைச்சா மகிழ்ச்சியாக இருப்பீங்க? இதில் முடிஞ்சிடும்ல. பணம் கிடைச்சா நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், நல்ல வேலை கிடைச்சா நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், நல்ல இடத்துல பொண்ணோ ஒரு மாப்பிள்ளையோ கிடைச்சா நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், ஒரு நல்ல கல்லூரியில் இடம் கிடச்சிட்டா நான் சந்தோஷமாக இருப்பேன், சொந்தமாக ஒரு வீடு கட்டணுங்க, கட்டிட்டா நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், இந்த விளம்பரத்தில் வந்து பைக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைக்கை வாங்கிட்டா நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். எவ்வளோ காலந்தாங்க அந்த டிவிஎஸ் 50லே போகிறது, கார் வாங்கிட்டா நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். அப்போ நம்முடைய மகிழ்ச்சி எதை சார்ந்து இருக்கிறது? ஏதாவது ஒரு பொருள் சார்ந்ததாக இருக்கிறது. இதுதான் உண்மையிலேயே மகிழ்ச்சியா? அல்லது இது கிடைச்சா நம்ம சந்தோஷமா இருப்போமா? இதெல்லாம் கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருப்போம் என்பது நம்முடைய சிந்தனை. எதுவுமே இல்லாவிட்டாலும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதுதான் இலக்கியம் நமக்கு சொல்லுகிற பாடம்.